அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வகுப்புக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? முந்தைய வகுப்பில் நடந்த விஷயங்களெல்லாம் பற்றி பேசுவோம் இல்லையா? சரி, நேற்றைய வகுப்பில் என்ன பார்த்தோம்? உயிர் எழுத்துக்களில் அடுத்த நான்கு எழுத்துக்களை பார்த்தோம். அதாவது உ, ஊ, ஏ, ஏ, இந்த நான்கு எழுத்துக்கள் நம்ம எப்படி உச்சரிக்கணும், குறில் எழுத்து எப்படி இருக்கும், நெடில் எழுத்தினுடைய ஓசை எப்படி இருக்கும், அந்த எழுத்துக்களை எப்படி வரி வடிவம் மாறாமல் எழுதுறது அப்படின்ற விஷயமெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு பாடல் தமிழம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த பாடலை எல்லாரும் வீட்டில் பாடி பழகுனீங்களா? அருமை. பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த பாடலை பாடி பழகுங்க. அடுத்ததாக இன்னைக்கு வகுப்புக்கு போக போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? அடுத்த நான்கு எழுத்தை எழுத போகிறோம். எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? எப்போவும் என்ன பண்ணுவோம்? இது நேற்று நம்ம பார்த்தோம், சரிங்களா? நேற்று தமிழம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். இது இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம அடுத்த எழுத்தை பார்க்க போகிறோம். எப்படி எழுதுறது அதனுடைய வரி வடிவத்தோட அப்படின்றத இன்னைக்கு தமிழம்மா உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். உ, உ, ஏ, ஏ. அடுத்த எழுத்து என்ன? ஐ. என்ன எழுத்து? ஐ. இது எதுக்காக தமிழம்மா நீட்டி உச்சரிக்கிறேன்? ஏன்னா இது நெடில் எழுத்து. புரிஞ்சதுங்களா? எழுதலாமா? எழுதுறதுக்கு முன்னாடி ஏ ஃபோர் ஷீட்டில் தமிழம்மா எழுத போகிறேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல பயிற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வகுப்பேட்டில் எழுதணும். சரிங்களா? ஆரம்பிச்சிடலாம். ஐ எழுத்து எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். வலதுபுறமாக தான் வட்டம் போடணும். வட்டம், கையை எடுக்காமல் எப்படி எழுதுறேன்னு பாருங்க. என்ன எழுத்து? ஐ. இது என்ன எழுத்து? ஐ. மறுபடியும் எழுதுறேன். பெருசாக எழுதுவோம். நல்லா அழகா பெருசாக வட்டம், வளைவு, கீழே இருக்க கோடத்துடனும் மறுபடியும் ஒரு வளைவு. சரிங்களா? சரிங்களா? இந்த மாதிரி எழுதிடலாமா? இது என்ன எழுத்து? ஐ. அடுத்ததா ஓன்ற எழுத்து. இந்த ரெண்டு எழுத்தும் வந்து நிறைய வந்து மிஸ்டேக் பண்ணுவீங்க. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நிறைய நல்ல பயிற்சி எடுத்த பிறகு தான் நம்ம கிளாஸ் ஒர்க்குக்கே போகணும். சரிங்களா? அதுக்காக தான் ரெண்டு முறை எழுதி காமிச்சிருக்கேன். அடுத்து ஓன்ற எழுத்து ஓ.
எப்படி எழுதுறேன் பாருங்க. வலதுபுறமாக தான் வட்டம் போடணும். வட்டம், வளைவு. இங்கே பாருங்க எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்னு. உள்ளே போய் வெளியில் வந்து மறுபடியும் ஒரு யூ மாதிரி போட்டு நிப்பாட்டணும். இதுதான் சரியான வடிவம். இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். இந்த வட்டமும் இங்கே வளையிறதும் ஒரே கோட்டில் வரணும். அது டூ லைன்ஸில் எழுதும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக காமிக்கிறேன். ஓ, இதனுடைய ஓசை எப்படி கேட்குது? குறுகி ஒலிக்கிறது. சரிங்களா? சத்தம் குறைவாக கேட்குது. இது குறில் எழுத்து. சரிங்களா? அடுத்து நெடில் ஓவை எழுத போகிறோம். வட்டம் ஓ மாதிரியே தான் நம்ம அழகாக எழுத போகிறோம். உள்ளே போய் வெளியில் வந்து சரியான வடிவத்தில் இங்கே வந்து ஒரு முட்டை வட்டம் போட்டு நிப்பாட்டணும். சரிங்களா? ஓ, இது என்ன எழுத்து? ஓ. இது இதனுடைய ஓசை நீண்டு ஒலிக்கிறது. அதனால இதை நெடில் எழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். இது குறில் எழுத்து, இது நெடில் எழுத்து. அடுத்து அவும் இதே மாதிரி தான் எழுத போகிறோம். கவனிங்க. எழுதிட்டு ஒரு கையில் கேமரா பிடிச்சிக்கிட்டே எழுதுறேன். ஔ, இது என்ன எழுத்து? ஔ. இதனுடைய ஓசை எப்படி கேட்குது? நீண்டு ஒலிக்கிறது. அப்போ இது குறில் எழுத்தா நெடில் எழுத்தா? நெடில் எழுத்து. சரிங்களா? எப்படி எழுதணுன்றத சொல்லி கொடுத்துருக்கேன். இது வகுப்பேட்டில் எப்படி எழுதுறணும்னு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? உங்களுடைய ஒரு விரல் வைத்து அது மேலேயே எழுதி பழகணும். சரிங்களா? வட்டம், வளைவு, நேர்கோடு, அடுத்து வட் வளைவு தான் வரும், அடுத்து சாய்கோடு வரும், அடுத்து ஒரு வளைவு, மறுபடியும் ஒரு வளைவு, ஐ. சரிங்களா? இதே மாதிரி ஒரு மூன்று நான்கு முறை உங்களுடைய விரல் பழக்கப்படுற வரைக்கும் நீங்கள் எழுதி எழுதி பார்க்கணும். இப்படியே இது மேலேயே வெறுமனா எழுதி பாருங்கள். அப்புறமா இதை முடிச்சுட்டு ரெயின்போ ரைட்டிங் கூட எழுதலாம். ஒரு ஒவ்வொரு நிறத்தையும் எடுத்து அழகாக இது மேலேயே நீங்கள் எல்லா நிறத்துலையும் சரிங்களா? இப்படி எல்லா நிறத்துலையும் நீங்கள் எடுத்து போடுங்க. அப்போ தான் உங்களுடைய விரல் வந்து அந்த எழுத்துக்கு பழக்கப்படும். இது கொஞ்சம் கடினமான எழுத்து, நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க இந்த எழுத்தில். அதனால் ஒவ்வொரு நிறமாக எடுத்து எடுத்து அதுக்கு மேலேயே நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த எழுத்து வரி வடிவம் மாறாமல் அழகாக எழுத ஆரம்பிச்சிருவீங்க. சின்ன வயசுலேயே உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா எப்போவுமே மாறாது. தமிழம்மாவும் அதே மாதிரி தான். சின்ன வயசுலேயே தமிழம்மா இதே மாதிரி தான் எழுதுவேன். இப்போவும் ஓரளவு தமிழம்மா வரி வடிவம் மாறாமல் எழுதுறதுக்கு பழகியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பெரிய வகுப்பு போகும்போது உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங்க்கே நிறைய மார்க் கிடைக்கும். பப்ளிக் எக்ஸாம்லாம் எழுத போவீங்கள்ல, அப்போல்லாம் நீங்கள் உங்களுடைய கையெழுத்துக்கே உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அப்போ கையெழுத்தினுடைய முக்கியத்துவத்தை என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருந்தே ஹேண்ட் ரைட்டிங்கை மாற்றி அழகாக வரி வடிவத்தோடு எழுதுறது கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கே உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும், நிறைய மார்க்லாம் கிடைக்கும். உங்களுடைய பேப்பர் கரெக்ஷனுக்கு போகுது அப்படின்னு சொல்லும் பொழுதேவும் ஒரு பேப்பர் எடுத்தோடனே அது வேல்யூ பண்ணிடுவாங்க. இவங்க வந்து நல்லா எழுதியிருக்காங்க, உங்களுடைய ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குது, அப்போ இவங்க நல்லா படிப்பாங்க அப்படின்ற ஒரு கணிப்பு அவங்களுக்கு வந்துடும். நீங்கள் எழுதியிருந்தால் தான் மார்க் கிடைக்கும், அது வேறு விஷயம் சொல்கிறேன். அப்போ அந்த எழுத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறணும். இந்த வயசுலேயே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காகவேவும் ஹேண்ட் ரைட்டிங்கை நம்ம மாற்றிடணும். புரிஞ்சதுங்களா? இந்த மாதிரி நம்ம எல்லா எழுத்துக்கும் மேலேயும் எழுதி எழுதி பார்த்து உங்களுடைய கை பழக்கப்பட்டுறணும். ரெண்டாவது அம்மா கிட்ட சொல்லி நம்ம எப்பவும் பண்ணுவோம் இல்லையா, கோலப்படியெல்லாம் எடுத்து வண்ண நிறங்கள்லாம் எடுத்து அழகாக வீட்டில் விளையாட்டு போலயே செய்யலாம். ஒன்றும் இதுக்காக பெருசாலாம் நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தானே. ம் அழகாக அதுக்கு மேலேயேவும் ஐ எழுத்து எழுதி பழகுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தட்டு ஆடுது. ம் பாருங்க, அப்படியே எழுதி எழுதி பழகுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஓவை எழுதி காமிக்கிறேன். சரியா வந்துருச்சா? வடிவம் மாறாமல் அப்படியே போட்டுக்கிட்டே இருங்க. விளையாட்டு மாதிரியேவும் பெற்றோர்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் கவனித்து அந்த குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களுடைய கையெழுத்து சின்ன வயசுலேயே மாறிடும். ஓ சரிங்களா? இந்த மாதிரி பயிற்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்கள வகுப்பேட்டில் எழுதுறதுக்கு வைக்கலாம். பக்கம் எண் நேற்று நம்ம எதோட முடிச்சிருந்தோம்?
ஏவோட முடிச்சிருந்தோம், நெடில் ஏவோட முடிச்சிருந்தோம். தேதி பதினாறாம் தேதி ஏழாவது மாதம் இருபத்தி நான்காம் வருடம், பக்கம் எண் பதிமூன்று. ஐன்ற எழுத்து எழுத போகிறோம். ரெண்டு கோடை தொட்டு அழகா பாருங்க எங்கே ஆரம்பிக்கிறேன். இதில் ஏதாவது கஷ்டம் இருக்கா? ம் எல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது. பழகிட்டோம். இத்தனை பயிற்சிகளை எடுத்துட்டு நீங்கள் வகுப்பேட்டில் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமுமே இருக்காது. சுலபமாக வரி வடிவத்தோடு எழுதுறதுக்கு கற்றுக்கலாம். ஐ, சரிங்களா? கோடு போட்டு கொடுத்துருங்க. பேரண்ட் இந்த இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தைங்க அழகாக எழுதுறதுக்கு கற்றுக்குவாங்க. பாருங்கள் தமிழம்மா எப்படி எழுதுறேன்னு அழகாக இருக்கா? ம் இதே மாதிரி எழுதி பழகிடலாமா? என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக கொண்டு போயிடலாம். நிறைய கதைகள், ஆக்டிவிட்டி, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணலாம் நம்ம. சரிங்களா? அடுத்து ஓன்ற எழுத்து எழுத போகிறோம். பாருங்கள், ஓ வந்து எப்படி எழுதுறேன் பாருங்கள். இதுதான் ரொம்ப கஷ்டம் குழந்தைங்களுக்கு. பாதி பேர் தப்பு தப்பாக எழுதுவாங்க. எப்படி தப்பாக எழுதுவாங்கன்னு சொல்லி காமிக்கிறேன். உள்ளே போய் வெளியில் வந்து இப்படி நிற்கணும். சரிங்களா? ஓ பாருங்க, தமிழம்மா எப்படி எழுதியிருக்கேன், இதே மாதிரி எழுதிடலாமா? சில பேர் எப்படி எழுதுவீங்க அப்படின்னா இப்படி எழுதுவீங்க. இது சரியா? இப்படி எழுதலாமா? இது மூணு இல்லையா? ம் மூன்று தானே, எண்கள் போடுற மூன்று தானே இது. பாதி பேர் இப்படி தான் பண்ணுவீங்க. இப்படியே சுரிச்சு விடுவீங்க. என்ன எழுதுறோன்றதே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு கோட்டை தொட்டு கீழே தான் இருந்து தான் வட்டம் போடணும். மேலே போய் கோடை தொட்டுட்டு மறுபடியும் கீழே வரணும். கீழே இருக்க இந்த வட்டமும் இந்த கோ இதுவும் ரெண்டும் ஒன்றா வரணும். அப்புறம் உள்ளே போய் வெளியில் வந்து எப்படி இருக்குது இதே மாதிரி எழுதணும். ஒரு நாள் கூட நம்ம வந்து எழுதாமல் இருக்கக்கூடாது. தினம் தினமும் ஒரு பக்கன்ற முறையில் நீங்கள் எழுதிட்டே வந்தீங்கன்னா அழகாக உயிரெழுத்துக்கள் முடிச்சிருவோம். அப்புறம் மெய்யெழுத்துக்களுக்கு போகலாம். அப்புறம் நிறைய வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அடுத்த எழுத்துக்கு போகலாமா? ஓ எழுதியாச்சு. அடுத்து ஓன்ற எழுத்தையும் முடிச்சிடலாம்.
ரெண்டு எழுத்தையும் ஒன்றா போட்டுறேன். கீழே வட்டம் மட்டும்தான் போட போகிறோம். ஓக்கு. ம் அடுத்து அவுன்ற எழுத்தையும் இதிலேயே எழுதிடுறேன். நீங்கள் வந்து அடுத்த பக்கத்தில் கூட எழுது எழுதிடலாமா? இதில் ஏதாவது கஷ்டம் இருக்கா? ம் அழகாக அம்மா கிட்ட எழுதி காமிங்க. அடுத்ததுக்கு இது முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? உயிரெழுத்துக்களை நம்ம ஒரு முறை பார்த்துடலாமா? நாளைக்கு அதை எல்லாத்தையும் சொல்லித்தரேன். ம் குறில் எழுத்து நெடில் எழுத்தெல்லாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பாடல் பார்த்துடலாம், சரிங்களா? நேற்று அ ஆ பாடலாம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அந்த பாடல் எவ்வளோ எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது? ம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தமிழம்மாக்கும் ஒரு நம்ம எப்படி போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கும் நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன் இல்லையா? ம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி என்ன இருக்குது, எதுக்காக இந்த பாடல் நம்ம பாட போகிறோம் அப்படின்னா, இதனுடைய இந்த வார்த்தை இந்த பாட்டின் முதல் வரியில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா உயிர் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தமிழம்மா இந்த பாடலை உங்களுக்கு எடுத்திருக்கேன். பாடலினுடைய தலைப்பு கூட்டு குடும்பம். பாருங்க, கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்காங்க பார்த்தீங்களா? எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பாடலாமா? அன்பு காட்டும் என்னம்மா, சொல்லுங்க, கூட சேர்ந்து பாடணும் தமிழம்மா கூடயும். அன்பு காட்டும் என்னம்மா. அம்மா வந்து அன்பு நல்லா காட்டுவாங்க, அப்படித்தானே? அப்போ அப்பா அன்பு காட்டுறது கிடையாதா? எல்லாரும் அன்பு காட்டுவாங்க, சரிங்களா? அன்பு காட்டும் என்னம்மா, ஆசை ஊட்டும் என்னப்பா, இனிமை கூறும் என் பாட்டி, ஈகை உணர்த்தும் என் தாத்தா, உலகறிவூட்டும் என் மாமா, ஊக்கம் ஊட்டும் என் அத்தை, என்றும் இனிமையாம் என் அண்ணன், ஏற்றம் பெற்றிடும் என் தங்கை. ஐயமில்லா என் குடும்பம், ஒற்றுமை மிக்க நல் குடும்பம். ஓங்கு ஓங்கும் உயர்ந்த நற்பண்பால் ஔடதமின்றி வாழ்ந்திடலாம். ஓங்கும் உயர்ந்த நற்பண்பால் ஔடதமின்றி வாழ்ந்திடலாம். கேமரா பிடிச்சிருக்கனால இந்த வரிகள் சரியாக தெரியல, சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா